எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மரச்செக்கு எண்ணெய் வாடிக்கையாளர்களுக்கும் மரச்செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கும் எங்கள் வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி அது சம்மந்தமான பதிவு தாங்க, வாங்க பார்க்கலாம். நாங்கள் Snegithi Foods வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தரமான உணவுப் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இந்த செக்கெண்ணெய் தொழிலை ஆரம்பித்தோங்க. அதாவது இருக்கிறதுலையே வந்து ஆரோக்கியத்தை குறைக்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தாங்க. நீங்கள் காலையில், மதியம், சாயந்தரம் எல்லாத்துலேயும் எண்ணெய் இல்லாமல் எந்த உணவும் இருக்காதுங்க. அதனால தான் இந்த எண்ணெய் வந்து தரமற்று இருக்கிறனால உடல் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய வருதுங்க. நம்ம இதய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் வர காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தாங்க. பேட் கொலஸ்ட்ராலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெயில் கிடையாதுங்க. நம்ம கடையில் விற்கிற ரிஃபைண்ட் ஆயிலு, இன்னும் மினரல் ஆயிலு, இந்த மாதிரி எண்ணெய்னால தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து செக்கு போட்டு எண்ணெய் பண்ணால் மக்கள் விரும்புகிறாங்க, மக்கள் வந்து ஆரோக்கியத்தை நோக்கி திரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செக்கு எண்ணெய் தொழில் பண்ணலான்ட்டு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கினாங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் யோசித்த விஷயம், மரச்செக்கு போடலாமா, இரும்பு செக்கு போடலாமா, கல் செக்கு போடலாமா, இது இது யோசிச்சோங்க. அப்போ என்ன பண்ணோன்னா மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஃபைண்ட் ஆயில் இருக்காங்க. ரிஃபைண்ட் ஆயிலேருந்து முதல்ல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான கடலெண்ணெய்க்கு வரணும். அப்போது நம்ம நம்ம வந்து நேர்மையாக இருக்கவங்க. அப்போ மரச்செக்கு போட்டோம்னா மரச்செக்கு வந்து இந்த இரும்பு செக்கை விட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா கூடுதலாக விலை வைக்கிங்க. அப்போ நம்ம மக்களுக்கு வந்து வாங்கும் திறன் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சோங்க. அதனால தான் ஒரு நாற்பது ரூபா எச்சானா கண்டிப்பாக எல்லாருமே யோசிப்பாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரிஃபைண்ட் ஆயில், ஒரு பக்கம் இந்த செக்கு எண்ணெயில் கலப்படம் பண்ணுற எண்ணெய் விற்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வித்தியாசத்தில் அது சரியான எண்ணெயான்னு தெரியாமல் தவறான எண்ணெய் தேர்வு செய்கிறவங்க இருக்காங்க. வெறும் பத்து ரூபா இருபது ரூபாவில். அப்போ செக்கு எண்ணெய்னு வாங்க வந்துட்டு ஒரு பத்து ரூபா இருபது ரூபாவில் நீங்கள் போய் அந்த பத்து ரூபா இருபது ரூபா கம்மியை பார்த்துட்டு மோசமான எண்ணெயை வாங்குறவங்க. இதில் என்ன தெரியுங்களா, நல்லவங்க நல்லா மக்களுக்கு நம்பிக்கையாக எண்ணெய் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கலப்படம் பண்ண மாட்டாங்க. பணத்தாசை, பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல பொருளை கொடுக்கவே முடியாதுங்க. இதுதான் நம்ம உலக இயல்பாக இருக்குதுங்க. நல்ல மனசு இருந்தால் தான் நல்ல பொருளை கொடுக்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்ல நபர்களை கண்டுபிடிங்க, உங்களுக்கு சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செக்கு எண்ணெய் ஆரம்பித்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இரும்பு செக்கை செக்கு எண்ணெய்னு விற்கிறாங்க. சரி, இதுவும் இரும்பு செக்கு தானுங்க, செக்கு எண்ணெய் தானே விற்க முடியும். மரச்செக்குன்னா மரச்செக்குன்னு சொல்லி விற்றுக்கோங்க. நாங்கள் செக்கு எண்ணெய்னு சொல்லி விற்கிறோம். இரும்பு செக்கு செக்கு எண்ணெய்னு விற்கிறோம். எதுக்காக விற்கிறோன்னா எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் போய் சேரணும், நல்லபடியாக தரமான எண்ணெய் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செக் எண்ணெய்னு சொல்லி விற்கிறோம். ஏன்னா இது செக் எண்ணெய் தான். நான் அஞ்சு ஹெச்பி மோட்டர் தான் இந்த மிஷினை ஓட்டுறேன். நீங்கள் யார் வேணால் வாங்க, அஞ்சு ஹெச்பி மோட்டரில் ஓட்டும் போது சூடு கம்மியாக தான் வருதுங்க. எனக்கும் புண்ணாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த புண்ணாக்கில் எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த புண்ணாக்கில் மரச்செக்கு மாதிரியே எண்ணெய் இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு எண்ணெயை புளியறது இல்லைங்க. பாருங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தவிடு மாதிரி வர்றது இல்லைங்க. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த மரச்செக்குக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு செக்கு எண்ணெயை செக்கு எண்ணெய்னு சொல்லி விற்கிறாங்க. ஓகே, உண்மையாலுமே மரச்செக்கு எண்ணெய் பண்ணுறவங்களுக்கும் கல்லு செக்கு எண்ணெய் பண்ணுறவங்களுக்கும் மாடு வச்சு பண்ணுறவங்களுக்கும் நேர்மையாக பண்ணுறவங்களுக்கு எங்கள் எங்கள் வாழ்த்துக்களுங்க, எங்கள் பாராட்டுக்கள். ஏன்னா அது வந்து அதுக்கு வந்து மிக உயர்ந்த மனசு வேணுங்க. ஒரு எண்ணெயை சுத்தமாக மக்களுக்கு வந்து தயாரிச்சு தரணும்னா நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை இருந்தால் தான். அதே மாதிரி மக்களும் அந்த எண்ணெய் வேணும்னு வாங்க வராங்க, அவங்களுக்கு அது நம்பகமாக இருக்கணுங்க. இப்போ இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்கிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் இந்த செக்கு எண்ணெய் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா மரச்செக்கை வச்சுட்டு மரச்செக்கில் கட்டுப்படி ஆகாமல் நிறைய பேர் மரச்செக்கை வேணான்னு விட்டுட்டு வெளியேறவங்க இருக்காங்க. அதே மாதிரி மரச்செக்கை வச்சுட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இரும்பு செக்கு, மூணு இரும்பு செக்கு தனியாக போட்டு அதை மரச்செக்குன்னு விற்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறோம். மறுபடியும் கடலைப்பருப்பு அஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. அடுத்த மாதத்துலேருந்து ஒரு அக்டோபர்லேருந்து இரநூத்தி பத்து ரூபாய்க்கு சுத்தமான இரும்பு செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் விற்க போகிறோங்க. அப்போ என்னென்னா மரச்செக்குன்னு சொல்லிட்டு இரும்பு செக்கை விற்றாங்கன்னா மரச்செக்கு விலை என்னென்னு இன்னைக்கு போகுது, இருபது இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றாங்கன்னா நான் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னா எனக்கு ஒரு பத் அஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு ரூபா கிடைக்குங்க. இதே இரும்பு செக்கில் ஆட்டி மரச்செக்குன்னு சொல்லி மக்களுக்கு விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கும். இது தொழில் தந்திரமாக இருக்கட்டுங்க. ஆனால் வாங்க வர மக்கள் எதுக்காக வராங்க? மரச்செக்குன்னு நினச்சி வாங்க வராங்க. மரச்செக்குன்னு வாங்க வர இடத்துல நீங்கள் பின்னாடி இரும்பு செக்கில் ஆட்டிட்டு இன்னைக்கு இன்னைக்கு மரச்செக்குன்னு கொடுக்குறவங்க சிலர் இருக்காங்க. அதே மாதிரி மாடு வச்சு ஓட்டுறாங்க, கம்ப்ளீட்டாக மாடு வச்சா ஓட்டுறாங்க. பின்னாடி அவங்களும் இரும்பு செக்கு வச்சுருக்காங்க, அவங்களும் வந்து எண்ணெயை அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா மக்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து எதை நோக்கி வராங்க? மரச்செக்குன்னா மரச்செக்கு, மாட்டு செக்குன்னா மாட்டு செக்கு. இதை வச்சு எண்ணெய் வாங்க வர்றவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இல்லாட்டி நீங்கள் கண்ணு முன்னாடி இருந்து கடலைப்பருப்பு எடுத்து கொடுத்து அவங்ககிட்ட ஆட்டி கொடுத்து வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு ஒரிஜினலாக இருக்கும். நம்பிக்கை வர வரைக்கும் நீங்கள் யாரையும் நம்பாதீங்க. அது எந்த உணவு உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்புற வரைக்கும். நம்பிக்கைங்கிறது என்னங்க? நம்பிக்கைங்கிறது உடனே வரது கிடையாது. இப்போ நாங்கள் ஒரு ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஆறு வருஷமாக எங்களுக்கு ஒரு ஐநூறு ரெகுலர் கஸ்டமர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எங்கள் நம்பிக்கை, நாங்கள் யார் என்னன்ட்டு. இன்றைக்கி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு என்ன அஞ்சு ரூபா கடலைப்பருப்பு கம்மியானோடனே இரநூத்தி முப்பது பண்ணோம். மறுபடியும் அஞ்சு ரூபா கடலைப்பருப்பு கம்மியானோடனே இரநூத்தி இருபது பண்ணோம். அடுத்த அஞ்சு ரூபா கம்மியாக ஆயிருக்கு, பருப்பு இப்போ வந்திருக்கு. மறுபடியும் பத்து ரூபா கம்மி பண்ண போகிறோம். புண்ணாக்கில் பத்து ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு பாஞ்சுலேருந்து இருபது ரூபா கம்மியாக இருக்குது கடலைப்பருப்பு. நாங்களும் எண்ணெய் ஒரு முப்பது ரூபா கம்மி பண்ணியிருக்கோம், புண்ணாக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக இருக்குங்க. இதுதான் விஷயங்க. நேர்மையாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக நேர்மையாக இருந்துகிட்டே தான் இருப்போம். அதனால் அன்னைக்கு சொன்ன கான்செப்ட் தாங்க. அன்னைக்கு வந்து மரச்செக்கு வச்சுருக்கவங்களா இரும்பு செக்கை செக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு மரச்செக்கு வச்சு என்ன விற்க முடியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் மரச்செக்கை வச்சுட்டு பின்னாடி இரும்பு செக்கு ஓட்டி மரச்செக்குன்னு விற்கிறாங்க. இது நடக்குது. இது சிலர் பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதில் மற்றவங்க எப்படி கலப்படம் பண்ணாங்கன்னு தெரியாது. ஒரு தொழில் பண்ணுறீங்க, மக்கள் நல்ல பொருளை கேட்குறாங்கன்னா நம்பிக்கையான ஆரோக்கியமான தரமான பொருளாக கொடுங்க. அப்படி நம்பிக்கையாக தரமாக ஆரோக்கியமாக கொடுக்குற எல்லாத்துக்கும் எல்லா செக்குக்காரங்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களுங்க. யாருமே இங்கே காம்படிட்டர் கிடையாது. நம்ம மக்களுக்கு நல்ல பொருள் கொடுத்து ஆரோக்கியத்தை வளர்த்துறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து பணங்கிற விஷயம் இல்லை, ஆரோக்கியமான விஷயம் யோசிங்க. இது வந்து மற்ற மாதிரி விஷயம் தொழில் இல்லை. இது வந்து நம்ம மக்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்குற விஷயம். அதுக்காக தான் நம்ம இந்த ஃபீல்டில் வந்திருக்கோம். அதனால நம்ம குழந்தைங்க, நம்ம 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 பெ பெரியவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்தியாவே ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் தரமான எண்ணெய் உற்பத்தி பண்ணி தரமாக கொடுங்க. மக்களுக்கு கவனமாக பார்த்துவாங்க. நன்றிங்க.